Hello friends, welcome to Sam Sugi home. இன்றைக்கி நம்ம மற்றவங்க கிட்ட எக்காரணம் கொண்டும் சொல்லவே கூடாது அப்படிங்கிற மாதிரியான சில ரகசியங்களை தான் பார்க்க போகிறோம். இதில் சில விஷயங்கள் இருக்குது. இது ரொம்ப ஷார்ட்டான வீடியோ தான், அதனால ரெண்டு மூணு விஷயங்களை பார்க்கலாம். முதல்ல நம்ம மற்றவங்க கிட்ட சொல்லக்கூடாத விஷயம் நம்மளோட சம்பளம். நமக்கு எவ்வளோ சேலரி வருது அப்படிங்கிறது மற்றவங்களுக்கு தேவையில்லாதது, அதை நம்ம சொல்லவே கூடாது. ஆனால் அதை கேட்குறதுல தான் எல்லாரும் ஆர்வமாக இருப்பாங்க. சில பேர் பட்டும் படாமல் கேட்பாங்க, சில பேர் வெளிப்படையாகவே உங்களுக்கு எவ்வளோ சேலரி வருது அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் அதை கரெக்டாக இவ்வளோ அமௌண்ட் கிடைக்குது அப்படிங்கிறத சொல்லவே வேண்டாம். ஒரு தோராயமாக சொல்லலாம். இல்லை அப்படின்னா எங்களுக்கு திருப்தியான அளவுக்கு கிடைக்குது, எங்களுக்கு அது போதும், அந்த மாதிரி சொல்லி முடிக்கலாம். நம்ம வீட்டுக்கு ஒரு மாதத்துக்கு எவ்வளோ வருமானம் வருது அப்படிங்கிறது மற்றவங்களுக்கு தேவையில்லாதது தான். அது குறைஞ்ச வருமானமோ இல்லை அதிகமான வருமானமோ எதுவாக இருந்தாலும் தெளிவாக இன்னொருத்தங்க கிட்ட சொல்லவே கூடாது. அடுத்து நம்மளோட வயசு. இதுக்காக தான் சொல்லுவாங்க, ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் அவங்கக்கிட்ட உங்களோட வயசு என்ன அப்படிங்கிறது கேட்கக்கூடாது. அதே மாதிரி ரொம்ப வயசான பாட்டி தாத்தா கிட்டேயும் உங்களுக்கு எவ்வளோ வயசுன்னு கேட்கக்கூடாது. அப்படி கேட்டாலும் நம்ம அதை தெளிவாக இத்தனை வயசு அப்படிங்கிறத சொல்லணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ரொம்ப அவசியமாக கேட்டாங்க அப்படின்னா மட்டும் சொல்லலாம். மற்றபடி நம்மளாவே போய் வாலண்டியராக எனக்கு இவ்வளோ வயசு அப்படின்னு அடிக்கடி சொல்லிட்டு இருக்க தேவையில்லை. அடுத்து மூணாவதாக நம்மளோட ஃபேமிலி மேட்டர்ஸ். நம்ம குடும்பத்துக்குன்னு சில விஷயங்கள் இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து மற்றவங்க கிட்ட நம்ம ஷேர் பண்ணக்கூடாது. ஏன்னா ஒரு வீட்டில் இருக்கிற விஷயங்கள் எல்லாமே அந்த நாலு செவத்துக்குள்ளே முடியணும் அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டில் இருக்கிற நபர்களுக்கு மட்டும் அது தெரிஞ்சால் போதும். வீட்டில் நடக்கிற ஒவ்வொரு விஷயங்களையும் மற்றவங்க கிட்ட போய் சொல்லிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அது நமக்கு தேவையில்லாத விளைவுகளை தான் ஏற்படுத்தும். அது அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியாக இருக்கலாம். அதை வச்சு அவங்க இன்னும் நாலு கதைகள் சேர்த்துப்பாங்க. பொதுவாகவே வீட்டு காரியங்களை மற்றவங்க கிட்ட சொல்கிறதுனால அவங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. அதை கேட்டு அவங்க ரெண்டு பதில் சொல்லும்போது இன்னுமே அது குழப்பமாகும். இந்த குழப்பம்லாம் வேண்டாம் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு சொல்லாமல் இருக்கிறதே நல்லது. அடுத்ததான் நமக்குன்னு சில பழக்கங்கள் இருக்கும். அதாவது இந்தந்த கிழமைகளில் நம்ம வந்து ப்ரேயர் பண்ணுவோம் அந்த மாதிரி. இல்லை சில பேர் வந்து விரதம் இருப்பாங்க. அதில் ஆச்சரியம் என்ன அப்படின்னா விரதம் இருக்கிறதே பொதுவாக யாருக்குமே சொல்லக்கூடாது. அது வந்து கடவுளுக்கும் நம்மளுக்கும் மட்டும் தெரிய வேண்டிய விஷயம். ஆனால் விரதம் இருந்துட்டு அதை ஒரு பத்து பேர்கிட்ட சொன்னால் தான் அவங்களுக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். இன்றைக்கி நான் விரதம் இருக்கிறேன் விரதம் இருக்கிறேன் அப்படின்னு. அந்த மாதிரி இல்லாமல் எதுவாக இருந்தாலும் நம்மளோட ப்ரேயர் இல்லை நம்ம வந்து ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு மெத்தட் எதுவாக இருந்தாலுமே அது வந்து நமக்குள்ளே வச்சுக்கிறது தான் நல்லது. அடுத்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே நடக்கிற விஷயங்கள் அது எக்காரணம் கொண்டு யாருக்கிட்டையும் சொல்லவே தேவையில்லை. இது ரெண்டு பேருக்கும் மட்டும்தான் தெரிய வேண்டிய விஷயம். இது அம்மா, அக்கா, தங்கச்சி இந்த மாதிரி யாராக இருந்தாலும் யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணக்கூடாத விஷயம் தான். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்க்கு மட்டுமே தெரிய வேண்டிய விஷயங்கள். சண்டை போடுறதோ சமாதானமாகிறதோ எதுவாக இருந்தாலும் ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற வரைக்கும் தான் ரொம்ப நல்லதாக இருக்கும். இந்த மாதிரி இல்லத்தரசிகள் ஃபாலோ பண்ணுறதுக்கான நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம அடுத்த இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.